அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான தாக்குதல், மூன்று இடத்துல பிரித்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதுவரை இல்லாத இழப்புகள். நம்ம நேற்று இதை பற்றி பேசியிருந்தோம். எப்பெல்லாம் அமைதிக்கான பேச்சுவார்த்தை எடுக்கிறாங்களோ அப்பெல்லாம் இஸ்ரேல் பெரிய தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. அப்படின்னா இஸ்ரேல் அதில் விருப்பம் இல்லைன்றதை மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க. இது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. மிக முக்கிய நபரை நாங்கள் கொன்றுட்டோம் அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் வரைபடங்களுடன் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கொஞ்சம் துல்லியமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஒன்று. இரண்டாவது, ரஷ்யா நிகழ்வில் போலந்து எடுத்த மிகப்பெரிய ஒரு முடிவு, ஒட்டுமொத்த பாராளுமன்றம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை ஒரு அலச அலசிடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, அந்த மாதிரி வந்து எனக்கு சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான். ரவிக்குமார் ஆர்கே சேனலுக்கு இரண்டாவது ஸ்ட்ரைக் வந்துருச்சு. முடிஞ்சது என் கதை. இன்னும் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் வந்தது அப்படின்னா சேனலை முடக்கிடுவாங்க. எந்த இரண்டாவது ஸ்ட்ரைக், நான் வீடியோ வெளியிட்டுட்டேன், எல்லாமே கரெக்டுன்னு வந்தது. அப்புறம் திடீர்னு ஒரு மூணு மணி நேரம் கழித்து பார்த்தா ஒரு மெசேஜ் வந்தது. என்னன்னு போய் பார்த்தா ஸ்ட்ரைக், அவ்வளோதான். திருப்பி பதினாலு நாள் நான் வெளியிட முடியாது. ஃபஸ்ட்டு டைம் வந்து யூடியூப்பில் சொல்கிறேன், ஸ்ட்ரைக் வந்தது அப்படின்னா ஏழு நாள் கொடுப்பாங்க வார்னிங்கு. இந்த டைம் வந்து பதினாலு நாள் கொடுக்குறாங்க. அடுத்த டைம் வந்தது அப்படின்னா முடிச்சிருவாங்க சேனலை. திருப்பி நம்ம வேற ஒரு சேனல் தான் புதுசாக தொடங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அது ஒன்று. இந்த சேனல் ஏன் முடக்குனாங்க? குறிப்பாக ஆர்கே இப்போ என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, ஒரு பூனை வந்து கஞ்சா செடியை சாப்பிட்டு அப்படி இப்படின்னு இருந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டோம் பார்த்தியா, அது வந்து விலங்கினங்களை நீங்கள் கொடுமைப்படுத்தி வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்னு நினை இது பண்ணி அதை ஆட்டோமேட்டிக்காக எஜெக்ட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து நம்ம தவறாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு தோணுது. ஆக்சுவலாக அதில் நான் பைடன் அவர்களை பற்றி கூட பேசியிருந்தேன். பட்டு பர்பஸாக அதுக்காக இல்லை, இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு டைமோட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த டைமில் நீங்கள் இந்த வீடியோ வெளியே வெளியிட்டீங்கன்னு. பட் அதே வீடியோ அதனால தான் நான் மறுபடியும் நான் இந்த ரவிக்குமார் சோமு சேனலை மறுபடியும் வெளியிட்டேன். ஸோ மீண்டும் பதினாலு நாள் இந்த ரவிக்குமார் சோமு சேனல்லே அதையும் சேர்த்து நம்ம பயணிப்போம். இரண்டு வீடியோ பதிவோ நம்ம இதிலே போடலாம். யாரோ ஒரு மகராச ஒருத்தர் கேட்டிருந்தாருப்பா, ஐயா அந்த ஆர்கே சேனலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதிலே ரெண்டு சேனல் போட்டுருங்க, ரெண்டு வீடியோவும் போட்டுருங்க, என்னால் ஃபாலோ பண்ண முடியல மாற்றி மாற்றி அப்படின்னு கேட்டார். யார் அவருன்னு தெரியல, கொஞ்சம் கை தூக்குறீங்கன்னா பரவாயில்ல. அவர் கேட்ட அடுத்த வாரம் வந்து எஃபெக்ட் பயங்கரமாக இருக்குது. வெறி பிடித்த வேங்கையா இருப்பார் போல, அவர் கேட்கறது அப்படியே நடக்கிறது. சரி, ஓகே. இனியோ எப்பயுமே இரண்டு மூன்று சேனல் இருந்தது அப்படின்னா ஒன்று போனாலும் இன்னொன்று சேஃபாக நம்மளோட கருத்துக்களை வந்து அடுத்தது சொல்ல முடியும். ஏன்னா ஒரே சேனல் நம்ம ரவிக்குமார் சோமுலேயே முடங்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா என் கருத்துக்கள் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடும். அதனால தான் நான் சைமில்டேனியஸாக சைடில் அப்படியே ஒரு சேனலை நான் ஓட்டிட்டு வர்றதுக்கான காரணமும் அதுதான். ஸோ மீண்டும் நம்ம அதில் பதினாலு நாள் கழித்து சந்திக்கலாம். பட் அதில் வந்து கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை, அப்படியே பொத்தி பொத்தி வளர்த்த அஞ்சலை பார்த்துமா எனக்கு எஞ்சலைன்ற மாதிரி ரொம்ப பொறுப்பாக அதுக்கப்புறம் நியூஸை வெளியிட வேண்டிய ஒரு தேவையாக இருக்கிறது. ஸோ பார்க்கலாம். ஆன்லைன் ரியலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் இந்த சேனலை விட அதில் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீடமாக சுதந்திரமாக பேசுவேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஆர்கேல ரொம்ப நல்லா அப்படியே ஜாலியாக கலகலன்னு போகும். இதில் கொஞ்சம் அப்படியே லைட்டாக சீரியஸாக போகும் இந்த சேனல். ஆனால் அதில் அப்படி இல்லை, ரொம்ப ஜாலியாக போகும். அந்த மாதிரியான விஷயங்களை ஒரு சில வீடியோ எடுத்து போடுறோம் பார்த்தியா, அந்த வீடியோ தொடர்ந்து இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதில் சொல்ல போனோம் அப்படின்னா மாதத்துக்கு எனக்கு பத்து வீடியோ வந்து எல்லோ கண்டென்ட் வரும். எல்லோ கண்டென்ட் அப்படின்னா விளம்பரம் வராது, எதுவுமே வராது. அதையும் மீறி நான் போடுவேன். என்னென்னா ஸோ கொஞ்சம் ஜாலியாக அப்படியே கலகலன்னு போகலாமே அப்படி நிறைய நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறதுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்கள். ஆர்கே சேனலுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்குது எனக்கு அந்த சேனலை நான் ஒரு மாதிரி பேசுகிறதுக்கும் மீதி எல்லாமே. பட் இதில் அப்படி இல்லை, கொஞ்சம் அப்படி அப்படி ஸ்ட்ரிக்டாக அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போனோம் நம்ம. சரி, இனியோ என்னுடைய வேதனையை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். எனக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்கி என்னுடைய விஷயத்தையும் என்னுடைய வேதனையும் நீங்கள் கேட்டுக்கிய அதுக்காக நான் உங்களுக்காக நான் மனப்பூர்வம் நன்றி அளித்திருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நம்ம தொடர்ந்து பயணிப்போம், பயணித்து கொண்டே இருப்போம். பல உலக உலக அரசியல் தகவல்களையும் உலக நிகழ்வுகளையும் தொடர்ந்து அலசி ஆராயும். கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. என்னை பற்றி திட்டியும் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, அவங்க என்னை பற்றி மனசில் நினச்சி திட்டுறதே பெரிய விஷயம் இல்லை. அதையும் நினச்சி நான் பெரிய அளவுக்கு சொல்கிறேன்னா, இடத்த ஒன்று எந்த கமெண்ட்டை போட்டாலும் டாய் சங்கி நாய் அப்படி இப்படின்லாம் வருது. இனியும் பரவாயில்ல, அவர் அது முழு வீடியோ பார்த்துட்டு நம்மளை திட்டுறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். ஓகே, நீ நைட்டு தூங்கும் போது கூட அவர் என்னை பற்றி நினைக்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கொண்டு நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம மிக முக்கியமான நிகழ்வுக்கு போயிடலாம். நன்றி நன்றி நன்றி. மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, வரைபடத்தில் பார்க்குறேங்க. இந்த வரைபடத்தில் இது ஒட்டுமொத்த காசா ஸ்ட்ரிப்பு. இந்த காசா ஸ்ட்ரிப்பில் அல் மவசி இங்கே தான் வந்து ரெஃப்யூஜி கேம்ப் இருக்குது. இந்த ரெஃப்யூஜி கேம்ப் அப்படின்னா அகதிகளை டெம்பரரியாக போயிட்டு அங்கே தங்க வைக்கிறாங்க. இன்று என்ன பண்ணிட்டாங்க, அந்த டெம்பரரியாக போயிட்டு தங்கப்படுகிற கேம்பில் ஒரு தாக்குதல், பெரிய தாக்குதல். அந்த வீடியோ பதிவு என்னால் ஷேர் பண்ண முடியல. முடிஞ்சால் எக்ஸ்தலத்தில் அது மாதிரி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை பாருங்கள் போயிட்டு. என்னென்னா அங்கங்கே உடல்கள்லாம் அப்படியே சிதறி நிறைய பேர் வந்து அப்படியே விழுந்திருந்த அந்த வீடியோ பதிவுலாம் நிறைய இருந்தது. ஆல்மோஸ்ட் என்ன வரைக்கும் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா எழுபது பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. இந்த தாக்குதல் மையமாக நாங்கள் நடத்தப்பட்டது வேறு நிகழ்வுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வீடியோ ஃபைனலாக நான் சொல்கிறேன். நான் இருநூத்தி தொண்ணூறு பேர் பக்கம் இன்ஜூர்டாக இருக்கிறாங்க. இது மொத தாக்குதல். இது பற்றின வீடியோ விஷயம் நிறைய ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஏற்றுவாங்க, அதையும் மீறி அந்த பக்கம் வந்து தாக்கல் நடத்துறது. இப்போ பொதுமக்கள் குறிப்பாக டென்ட் இருக்கிற பகுதியிலே தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் இழப்புகள் அதிகமாக இருக்கலான்ற மாதிரியும் பெரிய அளவுக்கான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹமாஸ் தரப்பில் இதுக்கான அறிக்கைகளை விட்டிருக்காங்க. இது கான்யூனிஸில் நடந்த நிகழ்வு. ஸோ அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க, பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ற மாதிரி வந்து வெளியிட்டிருந்தாங்க. நான் இதற்கு அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறது, பேசும்போது டக்குன்னு எனக்குன்னு தோணுச்சு. இந்த வாய்ஸை பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கிளாரிட்டி வரல, சத்தம் கம்மியாக வருதுன்னு சொல்கிறீங்க. இந்த மைக் வந்து என்னன்னா ஒயர்லெஸ் மைக்கில் பேசுறதுனால மேபி வாய்ஸ் கம்மியாக வருதுன்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு வேற மைக் நான் ஆர்டர் போட்டிருக்கேன் நான், ஒயர்டு மைக். அது வந்தது அப்படின்னா உங்களுக்கு வாய்ஸ் கிளாரிட்டியாக வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, மண்டேக்கு மேலே வந்துடும் நினைக்கிறேன் நான். அது வந்ததுன்னா உங்களுக்கு வாய்ஸ் கிளாரிட்டி வந்துடும் நான். ஸோ மறுபடியும் நம்ம எகைன் டு கண்டென்ட் போயிடலாம். நம்ம அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர், அவங்க முன்னாடி நாங்கள் குறி வைக்கப்பட்ட இரண்டு நபர்களோட வீடு இருந்தது, அந்த டென்ட்டை நாங்கள் முழுமையாக தாக்குதல் நடத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு வேறுபாடுகளை வந்து காட்டியிருந்தாங்க. ஒன்று, இது வந்து மொதல் தாக்குதல். இரண்டாவது என்ன அப்படின்னா இன்னொரு கேம்ப் வந்து ஷாட்டி ரெஃப்யூஜ் கேம்ப்னு ஒன்று இருக்குங்க. நான் நேற்று இதை பற்றி நான் உங்களோட வரைபடத்தில் சொல்லியிருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு இன்னைக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த வரைபடத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டினேன் அப்படின்னா அந்த கடல் ஓர பகுதியில் அல் சாட்டி கேம்ப் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்க. அல் நசர், அது பக்கத்தில் அல் சாட்டி, அல் அவடா, இது மூணு மேலே ரெஃப்யூஜிஸ் கேம்ப் தான், அகதிகள் தங்க வைக்கப்படுகிற இடம் தான். இந்த இடத்துல இன்று ஒரு தாக்குதல், அதே சமயத்தில் பதினேழு பாலஸ்தீன் பக்கம் அந்த இடத்துல இருந்திருப்பதாக சொல்கிறாங்க. குறிப்பாக அங்கே ஒரு ஸ்மால் பிரேயர், அதாவது தொழுகை மாதிரி நடத்தியிருக்காங்க, மசூதி மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்று பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இது சம்பவம் நம்பர் இரண்டா நம்ம எடுத்துக்கலாம். அதே இன்னொரு சம்பவம் என்னன்னா அல் மௌசி, நம்ம நேத்தே கூட அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அங்கிருந்து படைகள் வந்து வெளியேறினாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. அந்த இடத்துல மேலும் ஒரு இருபத்தி மூணு பேர் பக்கம் இருந்த உடல்களை வந்து எடுத்திருக்காங்க. ஏற்கனவே நூற்றி ரெண்டு பக்கம் சம்திங் வந்து சொன்னாங்க, மேலும் ஒரு இருபத்தி மூணு பக்கம் வந்து எடுத்திருக்கிறாங்க. சரி, இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இப்ப வரைபடத்துல வரைபடத்துல புகைப்படத்துல பாக்குறீங்கல்ல, முகமது டேயாஃப். இந்த முகமது டேயாஃப் இவர் தான் வந்து அல்காசம் பிரிகேடோட மிக மூளையாக செயல்பட்டவர். ஏழாம் தேதி அக்டோபர் ஏழாம் தேதி மிக மூளையாக செயல்பட்டவர். கான்யூனிஸ்டினுடைய பிரிகேடினுடைய கமாண்டர் ரஃபி சலீமி அவர்கள். குறிப்பாக எந்த இடத்துல தங்கியிருந்தார்னா அந்த கேம்புக்குள்ளே தங்கியிருந்தார். அது எங்களுக்கு உளவு தகவல் கிடைத்தது, தாக்கல் நடத்தினோம், இறந்து போயிட்டாரு, கனக்கச்சிதமாக முடித்து விட்டோம் வேலையேன்னு சொல்றாங்க. இது முதல்ல. இரண்டாவது வரைபடம் ஒன்று காட்டுறேன். இந்த வரைபடத்துல இவர் யார் அப்படின்னா ஹமாஸுடைய military of economy Osama Nofal. இந்த ஒசாமா நோஃபல் அவர்களும் அந்த பகுதியில் இருந்தார், அவரையும் நாங்கள் வந்து கனகச்சிதமாக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஹமாஸ் தரப்பில் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து அந்த மாதிரி நபர்கள் எங்களுக்கெல்லாம் யாருமே கிடைக்கல, இது முற்றிலும் தவறான செய்தி, பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை நியாயப்படுத்துவதற்காக இரண்டு நபர்கள் மீது நாங்கள் தாக்கல் நடத்திவிட்டோம் என்று கூறுவது எங்களால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரியான அப்பாவியான தாக்குதலை எங்கள் மீது பழி சுமத்துவது நியாயம் அல்ல அப்படின்ற மாதிரி, அதாவது அது ஃபேக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து பெரிய அளவுக்கான போராட்டங்களை முன்னெடுங்க, எங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடுகள் எடுங்க, தாக்குதலை தொடங்குங்க, இஸ்ரேல் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை வந்து வெளியே வெளி வெளிப்படுத்துகின்ற மாதிரி பெரிய விஷயங்களை வந்து தன்னோட கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் மேலிருந்து எங்கே அப்படின்னா ஹெஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய லெபனான்ல இருந்து என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு டார்கெட் ஒன்று வைத்திருந்தாங்க. ஜெரிட் அப்படின்ற ஒரு பேரிகேட் பகுதியில் ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அது இல்லாமல் அல்குவாரன் சைட் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துலையும் சரி, மொத்தம் ஒரு மூன்று நான்கு இடத்துல சன்னி கிறிஸ்டியன் ட்ரகி ஃபைட்டர்ஸ் மொத்தம் ஒரு நாலஞ்சு ஃபைட்டர்ஸ்லாம் சேர்ந்து இந்த ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஹமாஸ் தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா எட்டு இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ் மேலே இருந்திருக்காங்க. ஜீரோ டிஸ்டன்ஸ் ஜீரோ டிஸ்டன்ஸ் அப்படின்னா அவங்க டேங்க்குங்க வரும்போது நாங்கள் போயிட்டு அந்த டேங்க்குள்ளேயே வச்சுட்டு வெடி வச்சு இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ஸோ அந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருந்த நிகழ்வுகள். ஐநாவில் ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்கான உதவிகள் ஃபண்டு நீங்கள் முடக்கினீங்க இல்லையா, அந்த ஃபண்டு, ஏன்னா யூஎன்ஆர்டபிள்யூஎல்லிருந்து பெரிய அளவுக்கு ஹமாஸுக்கு ஆதரவாக இருந்ததுனால ஃபண்டு முடக்குனாங்களா, அது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் ரொம்ப நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கிறது. ஏன்னா யூகேல வர புதிய பிரதமர் வேறு வந்திருக்கிறாரு, அதனால் தனது கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்ற ஆதங்கத்தில் கேட்டார். பட் யூகே இப்போ புதிய பிரதமரோட நிலைப்பாடு அவருக்கு தெரியல, நம்மளுக்கு தெரியும். அவங்க மனைவி யார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்க பியூர் ஜியூஸ், அவங்க யூதர், அவங்க இஸ்ரேலுடைய குடியுரிமை பெற்ற மிகப்பெரிய ஒரு நபர் அவங்க ஆதி காலத்தில். அப்படி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. ஸோ தொடர்ந்து ஆதரவு நிலைப்பாடு எடுப்பாங்க. அதனால் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, முன்ன இருந்ததே நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், இப்போதைக்கு ஃபண்டு கிடையாது, ஸ்டாப் பண்ணிடுங்கன்ட்டாங்க. இன்னொரு விஷயம் கூட இன்றைக்கி யூகேனுடைய பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த சைப்ரஸ் தீவு இருக்கு இல்லையா, குறிப்பாக அந்த சைப்ரஸ் தீவுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க லெபனான்ல இருந்து. நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா யூகேனுடைய பேஸ் ஒன்று இருக்குங்க சைப்ரஸில். அந்த பேஸ்ல இருந்து கடந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து பெரிய பேர் உதவியாக இருக்காங்களாம் இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கும், கண்டிப்பாக இஸ்ரேலுடைய இதுக்கும் விமானங்கள், குறிப்பாக அடுத்தடுத்த அவங்களுடைய போர் விமானங்கள் சி டூ நைன் ஃபைவாக இருக்கட்டும், C N two thirty five, C one thirty planes எல்லாமே அமெரிக்காவுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எல்லாமே அந்த இடத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நானூற்றி இருபத்தி ஏழாவது ஸ்பெஷல் ஆப்ரேஷன் ஸ்குவாடன் டீமும் வந்து அங்கேருந்து பெரிய பேருதவியாக இருக்காங்க. தொடர்ந்து உளவு தகவல்களை சேகரித்து அந்த இடத்துல தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ யூகேனுடைய பேஸ் பேர் உதவியாக அமெரிக்காவுக்கு ஆதரவாக நிலையை நிறுத்தி கொண்டு தான் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சம்பந்தம் இல்லாமல் திடீர்னு இது வந்து சொல்றியே நியாயமா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ள கொர்றன்னு ஒரு ரவுண்ட் வந்துச்சு அப்படின்னா, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, ரிஷி சுனக் அவர்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் நாங்கள் எங்களையும் சேர்த்திக்கோங்க, நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற ஆயுதங்களை நிறுத்துகிறோம், இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற உதவிகளை நிறுத்துகிறோம், இஸ்ரேல் நடத்துவது மனிதாபிமானமற்ற தாக்குதல், நாங்கள் இதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உறவுகளை கூட துண்டிக்க தயாராக இருக்கிறோம், எங்களோட வெளியுறவு தூதரகத்தை கூட நாங்கள் வெளியேற்ற தயாராக இருக்கிறோம், இஸ்ரேல் செய்வது நியாயம் அல்ல அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பெருசாக சொல்லியிருந்தார் அல்லவா? அதற்கு தான் இந்த பதிலை சொல்கிறேன் நான். ஸோ அப்ப இருந்தே எப்போ அந்த காலத்திலிருந்தே அவங்க தொடர்ந்து உதவிகள் செய்து தான் இருக்கிறார்கள். இது புறம் புதிய பிரதமர் வந்தால் நம்மளை சொல்ல தேவையில்லை. ஸோ இன்று நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் சரி மற்றதுக்கும் சரி தொடர்ந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து போதும், எல்லாத்தையும் நிறுத்த வேண்டிய ஒரு தருணம், இல்லை என்றால் இந்த உலகம் மூன்றாம் உலகத்தை நோக்கி செல்கிறது. நான் ஒருபொழுதும் அமைதியை மட்டுமே விரும்புகிறேனே தவிர மற்ற எதையும் விரும்பவில்லை. இந்த போர் சூழல், போர் காலங்கள், மக்கள் இறப்புகள், இந்த பெரிய துயரங்கள், பசி, பட்டினி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து துருக்கியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே விரும்பாது. அமைதி, வளம், வளர்ச்சி, இது மட்டும் தான் எங்களோட பிரதான நோக்கம் என்று சொல்ல, அப்போ திடீர்னு யாரோ கேட்டிருப்பாங்க போல அவர்கிட்ட, ஐயா நீங்கள் அப்படியே அந்த நார்த்தன் ஈராக் குர்திஸ் ரீஜியனை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்களோட மோசமாக நடந்துக்கிறீங்களே ஐயா அப்படின்னு கேட்டு, நம்ம தொடர்ந்து அவர் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் துருக்கி அதிபர் எர்டோகன் மீது நான் பர்டிகுலராக அதை சொல்லிட்டே தான் இருக்கேன். எப்போல்லாம் அவரை பற்றி சொல்கிறேனோ ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லுவேன், அதுக்கும் நிறைய பேர் என்னை திட்டி போட்டிருப்பீங்க நீங்கள், அதையும் நான் வரவேற்கிறேன் நான். அதற்கு அவரே மனசார சொல்லிட்டார், இல்லை இல்லை அந்த ரீஜியன்ல இருந்து குறிப்பிட்டு குறிப்பு நான் வெளியேற முடிவில் தான் இருக்கிறேன் அதனால அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. குர்திஸ் ரீஜியன்ல இருக்கக்கூடிய பகுதியில் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல்ல இருந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பேர் பக்கம் இருந்திருக்காங்க. நிறைய காடுகள் அங்கே பற்றி எரிந்திருக்கு. நான் இந்த சப்டாபிக் ஏன் போகணும்னு சொல்லிட்டு நான் இந்த ரெண்டு மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன். நிறைய வீடியோக்கள் வந்தது. குர்திஸ் ரீஜியன் எல்லை பகுதியில் துருக்கியினுடைய இராணுவம் தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. குறிப்பாக எப்போ இந்த பிரச்சனை வந்ததுன்னா, அந்த ரெஃப்யூஜி கேம்ப் அகதிகள் உள்ள வந்து பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் அந்த அகதிகளுக்கு ஆதரவாக துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு சில படைகள் அந்த பார்டர் பகுதியில் தாக்கல் நடத்தும் போது இந்த பிரச்சனை வந்தது. இன்னும் போயிட்டு தான் இருக்கு அந்த பிரச்சனை. இப்போ அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை நான் கொஞ்சம் பின்வாங்கலான்ற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து முன் வைத்திருந்தார். ஸோ இதையும் நான் உங்களிடம் வந்து ஒப்படைக்க தயாராக இருக்கிறேன். இதே துருக்கி என்னும் போது இன்னொரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது இத்தாலியில். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல என்னன்னா, குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் அப்படி உள்ள நுழைச்சிட்டு போயிடுறேன். நான் திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் ஃபைனலாக நான் சொல்ல முடியாது. முப்பத்தி மூணு இந்தியர்கள் வந்து அங்கே அடிமைகளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது விவசாய நிலத்தில் அடிமைகளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. பல வேலைகளை வாங்கி கொடுக்குறன்ற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை வேலை வாங்கிட்டு நாலு ம அதாவது ஒரு மணி நேரத்துக்கு நாலு யூரோஸ் அளவுக்கு தான் பணத்தை கொடுத்து பயங்கர ஒரு அடிமையாக வைத்திருந்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் யூரோ டாலர் பக்கம் கொடுக்கறத விட அதை விட மிக குறைவான நிதிகளை கொடுத்தாங்க. இது ஒரு வழியாக தோதன் மூலியமாக கண்டுபிடிச்சி இன்றைக்கி அவங்கள மீட்டு இருக்காங்க. ஸோ அந்த பணங்களையும் நாங்கள் லீகல் மூலியமாக ஆக்ஷன் எடுக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. திடீர்னு இந்த தகவல் ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணி வச்சிருந்தேன் நான், மிஸ் பண்ணிட்டுனா அப்படியே மிஸ் பண்ணிட்டு போயிடுறேன், அதனால சொல்கிறேன் நான். இப்போ நம்ம அதிரடி காலத்தில் இறங்க போகிறோம். குறிப்பாக போலந்துடைய பாராளுமன்றம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு கூட்டியிருக்காங்க. அந்த பாராளுமன்றத்தில் எல்லை பகுதியில், பெலாரஸினுடைய எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு துயரங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இன்று பெரிய அளவுக்கான வீடியோ பதிவுலாம் வந்தது. அகதிகள், ஆப்பிரிக்கன் அகதிகளும் சரி, இந்த பக்கம் அகதிகள் வந்து பெரிய அளவுக்கு உள்ள வராங்கன்றதுனால பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. அகதிகள் திடீர்னு வரும்போது இந்த வீடியோ பதிவில் உங்க திடீர்னு வராங்கல்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அந்த எல்லை பகுதிக்குள்ள வராங்க. அப்படி வரும்போது ஒரு வீரர் இறந்து போயிட்டார், இருபத்தோரு வயசு. பாட்டில் அது இது எடுத்து அடிக்கிறாங்க, இறந்து போயிட்டாங்க. அதனால பொறுத்தது போதும் பொங்கியலு மனோகரான்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. தீர்மானத்தில் நானூற்றி ஒரு பேர் ஆதரவு ஆம் என்றும் பதினேழு பேர் வந்து இல்லை என்றும் போட்டிருக்காங்க. நானூற்றி ஒரு பேர் எதற்காக ஓட்டளிச்சாங்கன்னா, இதுக்கப்புறம் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் வந்து லைவ் குண்டுகள், வெடி குண்டுகள் இப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அப்படி கடிச்சு அப்படி தூக்கி போட்டால் டமார்னு வெடிக்கிற அளவுக்கு வந்து பர்மிஷனும் கொடுத்தாங்க, ஷூட் பண்ணுறதுக்கான பர்மிஷனும் கொடுத்தாங்க. இதற்கு முன்னாடி போனா போதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்த போலந்து வந்து இந்த டைம் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சும்மாலாம் இருக்க மாட்டேன்ட்டாங்க. குறிப்பாக அவங்க பெலாரஸ் மீது பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. பெலாரஸ் அங்கே இருக்கக்கூடிய அகதிகள், குறிப்பாக ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அகதிகள்லாம் கொண்டு வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு இங்கே உள்ளே அனுப்புகிறாங்க, அதை நாங்கள் பெரிய அளவுக்கு நாங்கள் தடுக்கிறோன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அகதிகள் இன்னைக்கு காலையில் உள்ள நுழையும் போது போலந்து வந்து ஒரு பெரிய கிரைசிஸ், ஒரு பெரிய ஒரு குரூப்புங்க, ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூறு பேருங்க, நிறைய ஆயுதங்களோட வந்து பெரிய தாக்கல் வந்து ஏற்கனவே போலந்து சும்மா இல்லை. இன்னைக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நாங்கள் எங்களுடைய இராணுவ செலவினங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தன்னோட ஜிடிபிலேருந்து அஞ்சு பர்சன்ட் ஒதுக்குறோன்னு இருக்காங்க. ஏற்கனவே நாலு பர்சன்ட் ஒதுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளில் நாங்கள் தான் அதிகம், குறிப்பாக இன்னைக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. தனது பட்ஜெட்லேருந்து பத்து பர்சன்ட் மேலே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இராணுவத்துக்காகவே பிரத்யேகமாக செலவு பண்ணுறாங்க. ரஷ்யானுடைய ஒட்டுமொத்த என்ன இன்வேஷனை வந்து நாங்கள் தடுக்கணுன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கின்ற சமயத்திலே திடீரென்று அகதிகள் உள்ளே நுழைவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தருணம் என்பதனால் அதை வந்து முற்றிலும் தடுப்பதற்கான திட்டங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் பின்லாந்து இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க பார்லிமெண்ட்ல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் ஒரு பில் ரெஸ்ட்ரிக்டட் கொண்டு வந்திருக்காங்க பின்லாந்தில். இதுக்கப்புறம் அகதிகள் உள்ளே வர அனுமதி இல்லை, வந்தாலும் திருப்பி அனுப்பப்படுவார்கள். குறிப்பாக what ever it is, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இந்த மாதிரியான அகதிகள் வந்துட்டு இருக்காங்க. அது இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க, எந்தெந்த நாட்டிலிருந்து பெரிய அளவுக்கான தண்டனைகள் பெறுகிறார்களோ, பெரிய தேடப்படும் குற்றவாளிகள் தான் அதிகமான அளவுக்கு அகதிகளாக உள்ள வந்துட்டு இங்கே ஏகப்பட்ட வேலைகளை செய்கிறாங்க. நிறைய வீடியோ தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. பிரான்ஸில் கூட அகதிகள் உள்ள வந்து ப ஃபண்ட் எடுக்கும்போது அவர் போய்ட்டு அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற சமயத்திலே நாங்களும் வந்து தடுக்கிறோன்ற மாதிரி வந்து பின்லாந்து வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கற்பனையை வந்து இன்னைக்கு டமான்னு உடைக்கிற சமயம். இப்போ என்ன கற்பனை அப்படின்னா, தொடர்ந்து இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்களே, இன்னைக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. உக்ரைன் உக்ரைன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஆறு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் சம்மரில் வருது. அது எந்த சம்மருன்னு தெரியல, இந்த சம்மரில் வருதுன்றாங்க. வெயில் காலம் முடிஞ்சு வந்துடும்னு எதிர்பார்க்குறாங்க. இருபது இந்த இயர் எண்டுக்குள்ளே வருதுன்றாங்க. அப்போ முப்பத்தி ஆறு. இவர் எவ்வளோ கேட்டார்? முந்நூறு கேட்டார். டென்மார்க்கு, நெதர்லாண்டு, பெல்ஜியம்லாம் என்ன சொன்னாங்க? நார்வேலாம் இன்னும் நாங்கள் நிறைய கொடுக்குறோன்னாங்க. அதுக்கான பயிற்சிகள் கொடுத்தாங்களா? இன்னும் இல்லை. அப்போ மொத்த மொத்தமாக இருபத்தி ஆறு தான் கிட்டத்தட்ட அவங்க கைக்கு வருது அப்படின்னு நம்ம நினைக்கலாமா? அவ்வளோதான் வருது. அதுக்கு இவ்வளோ விஷயம். இந்த இருபத்தி ஆறு வந்தும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமானா, இந்த வரைபடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பாக இந்த நியூஸ் சேனல் அப்படின்னா, குறிப்பாக ரஷ்யா ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா கொடுக்கப்படுகிற பேட்ரியாட்டிக்காக இருக்கட்டும், எஸ்ஏஎம்பிஆர் இருக்கட்டும், இல்லை டிஆர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், Kharkiv region, Sumy region, Mykolaiv region, Dnipro, இது எல்லா பகுதியும் அவங்களால தடுக்க முடிஞ்சது அப்படின்னா தடுக்க முடியல. இன்க்ளூடிங் அந்த எல்லோ கலர்லாம் எல்லாம் பெரிய பெரிய தாக்கல் நடத்தப்பட்ட பகுதிகள். ஸோ இவ்வளோ தாக்கல் நடத்தும் போது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை கொண்டு வந்து எந்த இடத்துல நிறுத்துவாங்க? அதுக்கான சேஃப்டி பர்பஸ் என்ன? அதுக்கான சேஃப்டி பர்பஸ் இல்லை. ஒருவேளை என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை கொடுத்து ட்ரையல் மாதிரி கொடுத்து பார்க்குறாங்க. ட்ரையல் மாதிரி கொடுத்து சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த பால்டிக் கடல் பகுதியில் இன்னைக்கு பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க ரஷ்யா தரப்புல. அங்கிருந்த நீர்மூழ்கி கப்பல் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நாடுகளோட மொத்த சிக்னலையும் கட் பண்ணிட்டாங்களாம். எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. மூணு மணி நேரமாக ஒரு தடுமாற்றத்தில் இருக்காங்களா. இப்போ லைவ் நியூஸாக வந்துட்டு இருக்கு. பால்டிக் கடல் பகுதியில் அந்த நார்வே சைடெல்லாம் வந்து சுத்தமாகவே சிக்னலை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கே ஐநாவில் பெருமையான கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க ரஷ்யா மீது. இந்த கண்டனம் வந்து கண்ணே குத்துற அளவுக்கான கண்டனம் இந்த டைம். ஆனால் அப்படி இருந்துமே வந்து ரஷ்யா தொடர்ந்து ஜிபிஎஸ் சிக்னலை கட் பண்ணுறாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. செக் ரிபப்ளிக் அடிஷ்னலாக ஒரு ஐம்பதாயிரம் வெடி மருந்துகளை நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்த மந்த் மட்டும் ஒரு லட்சத்துக்கு மேலே அளவுக்கான வெடி மருந்துகளை நாங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். உக்ரைனுடைய முன்னேற்றத்திற்காக எங்களுடைய பாடுபட்டு கொண்டு தான் இருக்கிறோம் இருக்காங்க. இந்த வீடியோட நிறைவு பகுதி நெருங்குற சமயத்திலே சீனாவும் ரஷ்யாவும் மிகப்பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறாங்க குவாண்டாங் மாகாணத்துக்கு கீழே. குறிப்பாக தைவானுக்கு பக்கத்தில், இந்த பக்கம் பிலிப்பைன்ஸுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி மேற்கொள்ள போகிறாங்க. சரி, தொடர்ந்து நேட்டோ நாடுகள் அவங்க மட்டும் போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அதனால interaction maritime twenty twenty four naval exercise அப்படின்ற மாதிரி பேரை வைத்து வெஸ்டர்ன் நாடுகளுக்கு எதிராக இந்த ஒரு எக்ஸசைஸ் ஒரு பயிற்சியாக கூட எடுத்துக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யா அதே சமயத்தில் இன்னொரு முடிவு கூட எடுத்திருக்காங்க. குறிப்பாக மூன்று குழந்தைகள், அதாவது இரண்டு குழந்தைகள் மேலே பெற்றுக்கொள்பவர்களுக்கு ஊக்கத்தொகையாக இந்திய மதிப்பில் ஒரு மூன்றரை லட்ச ரூபாய் பணம் வந்து நாங்கள் கொடுக்குறோம். குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், சந்தோஷமான குடும்பத்தை இருங்கள். இன்னைக்கு குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் ஒரு அரசு வேலைன்னு சொல்லுங்க பாருங்க, சீக்கிரம் வந்து பெற்று வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எங்க பெரிய அஃபெக்டே வந்து சின்ன விஷயம்னா கூட அரசு வேலை தான் மெயின் தாக்கமே இருக்கும். பட் ரஷ்யாவில் அரசு வேலைக்கான தாக்கம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மூன்றரை லட்சம் பக்கம் நாங்கள் ஃபண்டியும் பெரிய அளவுக்கு கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பகுதியில் இரண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சலாம்னு இருக்கிறேன். ஒன்று நைஜீரியா. நைஜீரியாவில் குறிப்பாக இந்த ஒரு பள்ளிக்கூடம் பெரிய அளவுக்கு விழுந்திருக்கு. விழுந்திருக்குன்னா அப்படியே சரிஞ்சிருச்சு, கட்டடத்தோடு அப்படியே கீழே இறங்கிருச்சு. இன்ன வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க பக்கம் இறந்து போயிருக்காங்களாம். நூற்றி நாற்பத்தி ஐம்பத்தி நாலு பேர் பக்கம் அடியில் மாட்டியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான டிசாஸ்டர். தொடர்ந்து நைஜீரியாவில் வெள்ள பாதிப்பால் ஏற்பட்டிருக்கிற அந்த சமயத்தில் இந்த ஒரு பாதிப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. பாகிஸ்தானில் இம்ரான் கான் அவர்கள் தனது மனைவியை கல்யாணம் பண்ணிக்கல, முறைப்படி லா அன்லாஃபுல் மேரேஜ் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனைவி வந்து முறையாக விவா விவாகரத்து பண்ணாமல் பண்ணிட்டான்ற மாதிரி தொடர்ந்து அதுக்கு ஒரு ஏழு வருட சிறை தண்டனையை கொடுத்துருக்காங்க. போதும்பா, போதும். அவர் மனுஷனை எத்தனை அதை எவ்வளோதான் போட்டு தாக்குவீங்க சொல்லுங்கள், போதும். அவரே என்னை கையெடுத்து கும்பிட்டு கடைசியில் சிறை வாழ்க்கையிலே அவர் இறந்து போயிருங்கிற அளவு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.